வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அறிவித்தல் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த சேனல் வந்து கனடாவில் இருக்கின்ற தமிழர்கள் வேலை தேடுவதற்கான ஒரு சேனல். ஆகவே நம்முடைய கனடிய வேலைவாய்ப்பு குழுவில் இணைகிறதுக்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். ஏனைய நாட்டு தொலைபேசி இலக்கங்களை பயன்படுத்தாதீர்கள். அதே போல இந்த வேலைகளுக்கு வெளிநாடுகளிலிருந்து நீங்க அப்ளை பண்ணினா இதுக்கு பெருசா ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ வேறு நாடுகள்ல இருந்து இதை பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா, ஒருவேளை கனடாவில் இருக்கிற உங்கள் உறவுகள் நண்பர்களுக்காக இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா ஓகே, மற்றபடிக்கு இதை பார்த்து டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ கனடாவில் இருந்து நீங்க வேலை தேடுறீங்க அப்படின்னு சொன்னா இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலையும் இணைந்து கொள்ளுங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் முதலாவது கருத்துரையிலையும் இருக்கின்றது. நன்றி, வீடியோவுக்குள் செல்லலாம். ஆம் நேயர்களே, இன்றைய நாளுக்கான ஆறாவது வேகன்சி அப்டேட் பார்த்தோமாக இருந்தால் இது ஒரு பெயிண்டருக்கான வேகன்சி அப்டேட். ஒரு மணித்தியாலத்திற்கு முப்பத்தி ஐந்து புள்ளி நான்கு பூஜ்ஜியம் டாலர் சேலரியாக வழங்கப்படும். வாரத்திற்கு முப்பத்தி இரண்டு மணி நேர வேலை இருக்கின்றது. பெர்மனன்ட் ஃபுல் டைம் ஜாப்பாக இது இருக்கின்றது. ரெண்டு வேகன்சி இருக்குது. இங்கிலீஷ் நாலேஜ் அவசியம். எர்த் என்டர்பிரைசஸ் லிமிடெட் எனப்படுகின்ற நிறுவனத்தில் தான் இந்த வேகன்சி அவைலபிளாக இருக்கின்றது. லொகேஷன் பார்த்தோமாக இருந்தால் கல்கரி அல்பர்டாவிலே இருக்குது. ஸோ ரெண்டு வருஷ எக்ஸ்பீரியன்ஸ் அல்லது மூணு வருஷ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நல்லா அப்படின்னு சொல்லி கோரி இருக்கின்றார்கள். இந்த வேலையை பொறுத்தவரையிலே கனேடியன் ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படின்னு சொன்னாலும் அப்ளை பண்ணலாம். ஸோ அப்ளை பண்ணி பாருங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுவதற்கான இறுதி தேதி ஆறாம் மாதம் எட்டாம் தேதி. Email address jobs dot earth enterprises limited L T D at Yahoo dot com. So detail எல்லாமே வந்து வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்றேன். ஸோ வடிவா பார்த்துட்டு படிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். அது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்திருக்கிறதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.